Hi friends, welcome to Up and Down Tamil. இன்று நாம் சொல்லுக்குள் சொல் பகுதி எட்டு பார்க்க போகிறோம். சொல்லுக்குள் சொல், அதாவது ஒரு சொல் கொடுக்கப்படும், அந்த சொல்லில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை வைத்து வேறு சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் நண்பர்களே இன்றைக்கான ஒரு தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை விளையாட்டு அல்லது சொல்விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பகுதி சொல்லுக்குள் சொல் பகுதி எட்டு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு விடைகள் வந்து இறுதியாக கொடுக்கப்படும். வினாக்கள் அனைத்தும் முதலாவதாக கொடுக்கப்பட்டு இறுதியாக வினா வினாக்களுக்கான விடைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். கொடுக்கப்படக்கூடிய விடைகளை தவிர உங்களுக்கு வேறு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் அதனை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். வாங்க சொல்லுக்குள் சொல் பகுதி எட்டு பார்க்கலாம். சொல்லுக்குள் சொல் பகுதி எட்டில் முதலாவதாக கொடுக்கப்பட்டுள்ள சொல் தாவரம். இந்த தாவரம் என்ற சொல்லிலிருந்து நம்மால் வேறு சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்க இயலும். அவை என்னென்ன சொற்கள் என்பதனை கண்டுபிடியுங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. முயற்சி செய்யுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சொல் கட்டுப்பாடு. இந்த கட்டுப்பாடு என்ற சொல்லில் மொத்தம் ஆறு எழுத்துக்கள் உள்ளன. இந்த ஆறு எழுத்துக்களிலிருந்தும் நாம் வேறு சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்க இயலும். விடைகளை கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர வேறு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். அடுத்து நாம் பார்க்கும் சொல்லானது கருங்காலி. இந்த கருங்காலி என்ற சொல்லில் உள்ள மொத்த எழுத்துக்கள் ஐந்து. இந்த ஐந்து எழுத்துக்களிலிருந்தும் நம்மால் வேறு சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்க இயலும். அவ்வாறு என்னென்ன சொற்கள் கண்டுபிடிக்க இயலும் என்பதனை கண்டுபிடித்து முயற்சி செய்து பாருங்கள். சொல்லுக்குள் சொல் பகுதி எட்டில் அடுத்ததாக வந்து நிற்கும் சொல்லானது நகரம். நான்கு எழுத்துக்களை மட்டுமே கொண்ட ஒரு சொல் நகரம். இந்த நான்கு எழுத்துக்களையும் இடமாற்றி அவற்றிலிருந்து நாம் வேறு சில புதிய சொற்களை உருவாக்க இயலும். அவ்வாறு என்னென்ன புதிய சொல் நகரம் என்ற சொல்லிலிருந்து கிடைக்கும் என்பதனை முயற்சி செய்து பாருங்கள்.
இங்கு அடுத்ததாக திரையில் கொடுக்கப்பட்டுள்ள சொல் விதையிலை. விதையிலை என்ற சொல்லில் சில எழுத்துக்கள் உள்ளன. விதையிலை என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களிலிருந்து நாம் சில புதிய சொற்களை கண்டுபிடிக்க இயலும். அவற்றை கண்டுபிடித்து கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். சொல்லுக்குள் சொல் பகுதி எட்டின் இறுதி சொல் விழுக்காடு. விழுக்காடு என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து. இந்த விழுக்காடு என்ற சொல்லிலிருந்து நம்மால் வேறு சில புதிய சொற்களை கண்டுபிடிக்க இயலும். கண்டுபிடிக்க முயற்சி செய்து பாருங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். இதுவரையில் நாம் சொல்லுக்குள் சொல் பகுதி எட்டிற்கான வினாக்கள் ஒவ்வொன்றாக பார்த்தோம். அடுத்ததாக ஒவ்வொரு வினாவிற்குமான விடைகளை பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதேனும் விடைகள் தெரிந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். நண்பர்களே, இதுவரையில் வினாக்கள் அனைத்தையும் பார்த்தோம். இப்பொழுது அனைத்து வினாக்களுக்குமான விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு சொல்லுக்குள் சொல் பகுதி எட்டில் நாம் பார்த்த முதல் சொல் தாவரம். தாவரம் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் தா, வரம், தாரம். இவை தவிர வேறு ஏதேனும் சொற்கள் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். சொல்லுக்குள் சொல்லில் நாம் பார்த்த அடுத்த சொல் கட்டுப்பாடு. இந்த கட்டுப்பாடு என்ற சொல்லிலிருந்து கிடைக்கும் வேறு சில சொற்கள் கட்டு, பாடு, பாட்டு. இவை போன்று சில புதிய சொற்கள் கிடைக்கும். உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் கருங்காலி. கருங்காலி இந்த ஐந்து எழுத்துக்களை கொண்ட சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் வேறு சில புதிய சொற்களானது கரு, களி, காளி, கங்காரு. இவை போன்று சில புதிய சொற்கள் நம்மால் உருவாக்க இயலும். சொல்லுக்குள் சொல் பகுதி எட்டில் நாம் பார்த்த அடுத்த சொல் நகரம். இது ஒரு நான்கு எழுத்துச் சொல். நகரம்.
இந்த சொல்லிலிருந்து நம்மால் சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்க இயலும். அவை என்னென்ன சொற்கள் என்பதனை பார்க்கலாம். கரம், நகம் இவை போன்று புதிய சொற்கள் கண்டுபிடிக்க இயலும். சொல்லுக்குள் சொல்லில் நாம் பார்த்த அடுத்த சொல் விதையிலை. இந்த விதையிலை என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் வேறு சில புதிய சொற்கள் விதை, விலை, தலை. கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர வேறு ஏதேனும் உங்களுக்கு விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். சொல்லுக்குள் சொல் பகுதி எட்டில் நாம் பார்த்த இறுதிச் சொல் விழுக்காடு. இந்த விழுக்காடு என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் விழு, காடு, விடு, காவி இவை போன்று சில சொற்கள் நம்மால் உருவாக்க இயலும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர வேறு ஏதேனும் சொற்கள் உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி எட்டு நிறைவடைந்தது. மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.